வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த மாதிரி typewriting exam வந்து coa எக்ஸாமும் ரெண்டும் ஒன்றா கண்டக்ட் பண்ணி ஒரே சர்டிஃபிகேட்டாக தர மாதிரி சொல்லியிருந்தேன். அதுவும் typewriting exam வந்து typewritting மிஷினில் இல்லாமல் சிஸ்டமில் வரப்போகுது ஃப்யூச்சரில் அப்படின்றத பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஃப்யூச்சரில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா typewritting இன்ஸ்டிடியூட் அசோசியேஷன்லேயே வந்து நிறைய பேர் அப்போசிஷன் பண்ணியிருந்தாங்க, போராட்டமும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நியூஸில் வந்திருந்தது. ஸோ நான் அதை உங்ககிட்ட சொன்னேன். அதில் உங்களோட ஒப்பீனியன் நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அந்த மாதிரி பண்ணலாமா இல்லை டைப்பிங் மிஷின்லேயே பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வீடியோ கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, சில பேர் வந்து நான் இப்போ ஜூனியர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நெக்ஸ்ட் senior பண்ணிட்ட பிறகு வரலாம். சில பேர் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இந்த மாதிரி கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, க மொபைல்லே வந்து கீபோர்டு வச்சு டைப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ஸோ இந்த மாதிரி நிறைய கமெண்ட் வந்திருந்தது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அது வரலாம், இப்போ அது வேணாம், இப்போ நான் வந்து ரெண்டும் பண்ணிட்டேன், இன்னும் ஒன்று இருக்குது பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் அதில் வந்து வந்திருந்தது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்கு. ஸோ என்ன ஜியோன்னு பார்த்தீங்கன்னா, ஜியோவே ஒன்றும் கிடைக்கல, ஆனால் ஜியோ பாஸ் பண்ணியிருக்கு. அந்த ஜியோ வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஜியோ பாஸ் பண்ணியிருக்கு. அதில் கூட சரி, இப்போ வரப்போகுது, என்ன பண்ண போகிறோம், இது நட இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம், அதெல்லாம் அதில் எதுவும் சொல்லப்படலை. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு நியூ ஒரு நியூ அனௌன்ஸ்மெண்ட் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டைப்பிங் மிஷினில் பண்ணாமல் சிஸ்டமில் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்களே தவிர, இதை வந்து இந்த தேதியில் பண்ண போகிறோம், இப்போ பண்ண போகிறோம் அவங்க எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி பண்ண போகிறோன்னு சொன்னதுக்கே வந்து நிறைய இன்ஸ்டியூட் வச்சுருக்கவங்க வந்து அதுக்கு வந்து வேணான்னு சொல்லி அப்போஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட நியாயமான கோரிக்கைகளை அவங்க வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் பயந்துட்டாங்க, ஐயோ இதனால் இப்போ கேன்சல் பண்ணிவிடுவாங்க போலயே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயந்துட்டீங்க. ஸோ இது வந்து பயப்பட வேண்டியதுக்கு ஒன்றுமே கிடையாது. கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா அது ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து சொன்னீங்க, இந்த மாதிரி இப்போ நான் மிஷினில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது வந்து திடீர்னு சிஸ்டமில் போனால் அது அந்த மாதிரி நல்லா இருக்காது, நான் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே வந்து அது பண்ணால் செட் ஆகாது. நிறைய பேர் அதான் நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்கீம் இப்போ கொண்டு வராங்கன்னா அது வந்து உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. அது முதல்ல நிறைய ப்ராசஸ் இருக்குது அதில், சரிங்களா? முதல்ல வந்து நிறைய பேர் ஒரு கமிட்டி மாதிரி வச்சு இது எப்படி இருக்குன்னு டிசைட் பண்ணி இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படின்றத அவங்க பார்த்து, அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்திங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் அதை பார்த்து அதுக்கு கீழே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் பார்ப்பாங்க. ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. நம்ம வந்து கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் கொண்டு வரனா உடனே அதை கொண்டு வர மாட்டாங்க. அது வந்து நிறைய ப்ராசஸில் நிறைய பேர்கிட்ட கேட்டு அதுக்கு தனியாக கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அது வருமே. ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் கன்சர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தனியாக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த typewritting இன்ஸ்டியூட் ரொம்ப வருஷமாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது பெரிய பெரிய அஃபிஷியல்ஸாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்டலாம் கன்சர்ன் பண்ணிட்டு ஸோ அதர் ஸ்டேட்லாம் கூட பார்ப்பாங்க. அதர் ஸ்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்டேட்டடாக இருப்பாங்க. ஹைதராபாத்லாம் போனீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்க ஷார்ட் அண்ட் பேப்பர் டச்சே பண்ண முடியாது, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும்.
Shorthand எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டைப்பிங் பேஸ் தான் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நிறைய அப்டேட் அதர் ஸ்டேட்லாம் பார்ப்பாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பேர் அப்டேட் ஆகிருக்காங்க அப்படின்ற பட்சம் நம்மளும் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து நிறைய அப்டேட் பண்ணுவாங்க, சரிங்களா? எடுத்தோடனே அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இன்றைக்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே ஏதாவது வரப்போகிற ஆகஸ்ட்லேயே இருக்கட்டும், இல்லை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதில் அவ்வளோ வேலை இருக்குது. இப்போ ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம சைட்லேருந்து யாராவது ஒருத்தங்க கேஸ் போடுவாங்க. இப்போ நீ ஏன் coa சிலபஸ் மாற்றுறதுக்கே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு தெரியுங்களா? ரொம்ப வருஷமாக அது இழுத்து அதுக்கப்புறம் அது கேஸ் போய் அதுக்கப்புறம் அது வந்து அது சிலபஸ் சேஞ்ச் பண்ணால் ரொம்ப வருஷம் ஆச்சு. அதே மாதிரி ஷார்ட் ஹேண்டும் அதே மாதிரி தான். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பெர் மினிட் கொண்டு வரதுக்கும் ரொம்ப டைம் ஆச்சு. அதே மாதிரி தான் அந்த டைப் ரைட்டிங்கும் உடனே கொண்டு வர மாட்டாங்க. ஒரு ஒன் இயர் டூ இயர் கண்டிப்பாக ஆகலாம். மினிமம் ஒன் இயராவது ஆகும், கண்டிப்பாக ஒன் இயராவது ஆகும் மினிமம். அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய பேர் குறுக்கில் கேஸ்லாம் போடலாம். அது மாதிரி இழுத்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் என்ன சொல்கிறது டைம் ஆகும். அந்த மாதிரி டைம் ஆகும். அதே மாதிரி இப்போ நீங்கள் என்ன நினைக்கலாம்னா, அப்போ நான் ஒன் இயர் கழிச்சு டைப் பண்ணி இருப்பேனே, அப்போ எனக்கு ப்ராப்ளம் வராதா அப்படின்னா, அதுக்கும் அதுக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து எந்த ஒரு விளைவும் இல்லாத மாதிரி, அதாவது சில பேருக்கு அது அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொண்டு வருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொன்னோன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆறு மாதம் டைப் பண்ணிட்டீங்க, இப்போ அடுத்த ஆறு மாதம் மிஷின்லேயே டைப் பண்ணலாம், அவங்க சிஸ்டமில் வந்தால் கூட அவங்க மிஷினில் டைப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தரலாம். அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் தருவாங்களே தவிர அது மொத்தமாக கிடையவே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்கள் அதை நினச்சி வந்து இதை நினச்சி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இப்போதைக்கு நீங்கள் அமைதியாக typewritting class போய் typewritting பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். இதை பற்றி நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, அதான் நான் சொல்லியிருக்கேன். ஃப்யூச்சரில் வரலாம், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தெரியாமலே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்டேட்டடாக இருந்தது ரொம்ப நல்லது. ஸோ இப்படி கூட இருக்குது போல், இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? இதை நினச்சி நீங்கள் எந்த ஒரு பயப்படமும் தேவையில்லை. நீங்கள் ரெகுலராக எப்பயும் போல் கிளாஸ் போங்க, எப்பயும் போல் டைப் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது அப்டேட் வந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்களுக்காக, சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங் கைஸ். நன்றி.